இந்த வருடம் சனி, குரு, ராகு மற்றும் கேது பெயர்ச்சிகள் நடைபெறும் ஒரு விசேஷமான வருடம். இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு எல்லாம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியே சனி பெயர்ச்சி ஆகிவிட்டார். இந்த வீடியோவில் குரு, ராகு மற்றும் கேது பெயர்ச்சிகளின் விவரங்களை பார்ப்போம் வாருங்கள். AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். குரு பெயர்ச்சி என்றால் என்ன என்று முதலில் பார்ப்போம். ஜோதிட சாஸ்திரப்படி கிரகங்கள் ஒரு ராசியில் இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி அடைவது வழக்கம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ராசியில் இருக்கக்கூடிய கால அளவு மாறுபடும். குரு கிரகத்தின் கால அளவு ஒன்று வருடம் ஆகும். பொதுவாக கடவுள் நம்பிக்கை இல்லாத சிலரும் இந்த குரு, சனி மற்றும் ராகு, கேது பெயர்ச்சியின் பலன்களை பார்ப்பது உண்டு. இது கோசார பலன் ஆகும். விதியை மாற்றும் வல்லமை குரு பகவானுக்கு உள்ளது என்பதால் குரு பெயர்ச்சியை அனைத்து ராசிக்காரர்களும் எதிர்பார்த்துக் கொண்டு உள்ளனர் எனலாம். சரி, இந்த வருடம் எப்போது குரு பெயர்ச்சி எப்போது என்று பார்ப்போம். ரிஷப ராசியில் வக்ரகதியில் உள்ள ஜோதிட கணக்கீடுகளின்படி குரு பகவான் மே பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அதிகாலை இரண்டு மணி முப்பது நிமிடம் மணிக்கு சுக்கிரன் வீடியான ரிஷப ராசியிலிருந்து புதனுக்குச் சொந்தமான மிதுன ராசியில் பெயர்ச்சி ஆகிறார். பிறகு அவர் அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை அன்று இரவு பிற்பகல் ஒன்பது மணி முப்பத்தொன்பது நிமிடம் மணிக்கு மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு செல்வார். மீண்டும் வெள்ளிக்கிழமை டிசம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பிற்பகல் பிற்பகல் மூன்று மணி முப்பத்தெட்டு நிமிடம் மணிக்கு மிதுன ராசிக்கு வருகிறார். குருக்கு புதன் பகை என்பதால் பகை வீட்டில் இருக்கும் குரு என்பதால் சில உபத்திரவுகளை கொடுப்பார் என்றாலும் பார்வைக்கு பலன் உண்டு என்பதால் நல்லதும் நடக்கும். பொதுவாக குருஸ்தான பலன் பெறவில்லை என்றாலும் அவர் பார்வை அனைத்து துன்பங்களையும் போக்கும். எல்லா கிரகங்களுக்கும் பார்வைகள் உண்டு. அதாவது பொதுவாக எல்லா கிரகமும் ஏழாம் பார்வையாக ஏழாம் வீட்டில் பார்ப்பார்கள். ஆனால் சனி, செவ்வாய், குருவுக்கும் விசேஷ பார்வைகள் உண்டு. குரு தன் இருக்கும் வீட்டிலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது வீடுகளை பார்ப்பார். ஐந்து, ஒன்பதாம் பார்வைகள் குருவின் விசேஷ பார்வைகள் ஆகும். சரி, ரிஷப ராசியில் இருந்து மிதுனத்திற்கு செல்லும் குரு தனது ஐந்து, ஏழு, ஒன்பது பார்வையாக துலாம், தனுசு மற்றும் கும்பத்தை பார்க்க உள்ளார். இக்குரு பார்க்க கோடி புண்ணியம் என்பார்கள். எனவே இந்த மூன்று ராசிக்கும் நல்லது என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் மறைவு ஸ்தானம் ஆன எட்டு, பன்னிரண்டாம் வீட்டில் இருந்து ஸ்தான பலன் கெட்டாலும் பார்வைப்படும் சனங்களால் நல்லவை நடக்கும். பொதுவாக குரு ஐந்து, ஏழு, ஒன்பது ஆம் வீடுகளில் இருப்பது மிகவும் சிறப்பு என்று சொல்லப்படுகிறது. சரி, இந்த வருடம் நடக்க இருக்க உள்ள ராகு கேது பெயர்ச்சியை பற்றி பார்ப்போம். ராகு கேது பெயர்ச்சி ஒன்றரை வருடங்கள் ஒரு முறை நடைபெறும். அதாவது ராகு கேது பெயர்ச்சி பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை நிகழும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மே பதினெட்டு ஆம் தேதி மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் மணிக்கு ராகு மீன ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கேது கன்னி ராசியில் இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். வேத ஜோதிடத்தில் ராகு கேதுவுக்கு எந்த ராசியும் ஒதுக்கப்படவில்லை. எனவே அவர்கள் எந்த ராசிக்கும் அதிபதி அல்ல. எந்த ராசியில் ராகு கேது இருக்கிறார்களோ அந்த ராசி தான் இவர்களின் வீடு ஆகும். ராகு கேது பகை வீடு என்றால் சிம்மம் ஆகும்.
சில ஜோதிட புத்தகத்தில் சற்று மாறுபட்டு சொன்னாலும் சிம்மம் ராகு கேதுக்கு பகை வீடு என்பது அனைவரும் சொல்லும் பொது கருத்து ஆகும். ராகு ராசியில் இருந்தால் ஏழாம் வீட்டில் கேது இருப்பார், சரியான எதிரில் இருப்பார்கள். பொதுவாக ராகு மற்றும் கேது கிரகம் மூன்று, ஆறு மற்றும் பதினொன்றாம் வீட்டில் இருந்தால் நல்ல பலன்களைத் தரும் என்று சொல்லப்படுகிறது. அதேபோல் ராசிக்கு ஒன்று, இரண்டு, ஏழு, எட்டாம் வீட்டில் இருப்பது நல்லது அல்ல என்றும் சொல்லப்பட்டுள்ளது. ராகு கேதுக்கு பார்வைகள் கிடையாது என்றாலும் சில ஜோதிட நூல்களில் ராகு செவ்வாய் போலும் கேது சனியை போலும் பார்ப்பார்கள் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மேலும் சில ஜோதிட நூல்களில் ராகு மற்றும் கேதுக்கும் விசேஷ பார்வைகள் உண்டு என்று சொல்வார்கள். அதை பற்றி வேறு ஒரு வீடியோவில் விவாதிக்கலாம். என்னென்றால் ராகு கேதுவை பொறுத்து பல கருத்துகள் உள்ளன. இனிவரும் வீடியோவில் குரு, ராகு மற்றும் கேது பெயர்ச்சி உங்கள் ராசியை என்ன செய்ய உள்ளது என்பதை பார்ப்போம். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் பொதுவானவை. மேலும் இந்த பெயர்ச்சி வரும் பலன்கள் எல்லாம் கோசார பலனே. தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். குழப்பம் வேண்டாம். நன்றி, வணக்கம்.